தேவன் யாருன்னா நிரப்புகிறவர் என்பதை நாம் அறிந்து ஆண்டவரை துதிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. மூன்று விதமான நிரப்புதலை சுருக்கமா நம்ம தியானிச்சு ஜெபம் பண்ண போறோம். அப்போஸ்தலர் ரெண்டு ரெண்டு. அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடிதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று, நிரப்பிற்று. அப்ப ஆண்டவர் நிரப்பப்படும் அப்படின்னு வாக்குத்தத்தம் நமக்கு தந்திருக்கிறார். ரெண்டு ராஜாக்கள் மூன்று பதினேழுல. அப்ப எபேசியர் ஒன்னு இருபத்தி மூணுல எல்லாவற்றையும் எல்லாவற்றால் நிரப்புகிறவர் நம்முடைய ஆண்டவர். இங்க ஒரு காரியத்தை ஆண்டவர் நிரப்புகிறார், ஆவியானவர் நிரப்புகிறார். என்ன நிரப்புகிறார்? வீடு முழுவதையும் ஆண்டவர் என்ன செய்தார்? நிரப்பினார், நிரப்பினார். நம்ம ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். நம்ம ஒவ்வொருவரும் கர்த்தருடைய வீடு. ஆண்டவர் நம்ம சரீரத்திற்கு, ஆவிக்கு, ஆத்மாவுக்கு என்னென்னலாம் தேவையோ கர்த்தர் எல்லா நன்மைகளினால் நம்மை நிரப்புவாராக. நல்லா விசுவாசிக்கிறோம், ஆமென் சொல்லலாமா? ஸ்தோத்திரம். அடுத்தது ஆண்டவர் நம்ம வாழும்படி தந்திருக்கிற வீடு, குடும்பம், இல்லம், அதுல என்னென்னலாம் கர்த்தர் நிரப்பணுமோ அது எல்லாவற்றினாலும் நம்முடைய ஆண்டவர் நிறைய பண்ணுவார். விசுவாசிக்கிறீங்களா? ஆமென் சொல்லலாமா? ஸ்தோத்திரம். அப்ப நம்ம இங்க சொல்ற இந்த காரியம் மட்டுமல்ல, ஆனா இங்க ஆவியானவர் பரிசுத்த ஆவியினால் ஜனங்களை நிரப்பினார் என்பதாக வாசிக்கிறோம். இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையில இந்த வருஷத்துல, இந்த மாசத்துல இதெல்லாம் நடக்கணும், அதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு விரும்புறது நல்லது, ஜெபிக்கிறது நல்லது, கேட்கிறது நல்லது, உபவாசிக்கிறது நல்லது. கர்த்தர் அது எல்லாவற்றையும் செய்வார். ஆனா எல்லாவற்றுக்கும் மேலாக நம்ம விரும்ப வேண்டிய, எதிர்பார்க்க வேண்டியதெல்லாம் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இன்னும் என்ன செய்யப்படணும்னா நிரப்பப்படணும். அதுல இருக்கிற குறைவுகள் எல்லாம் என் வாழ்க்கையை விட்டு மாறணும். குறிப்பாக பரிசுத்த ஆவியினாலே நாம் எல்லாரும் நிரப்பப்பட வேண்டும். நான் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்பப்பட வேண்டும். நான் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால் நிரப்பப்பட வேண்டும் என்கிற வாஞ்சைகள், விருப்பங்கள் கடந்த நாட்களை விட, கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நம்முடைய எல்லாருக்கும் அதிகமாக தேவன் நம் எல்லாருக்கும் உதவி செய்வாராக. சத்தம் அல்லேலூயா சொல்லலாங்களா? வீடு முழுவதையும் நிரப்பிற்று என்பதாக வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் ரெண்டு ரெண்டுல நம்ம வாசித்த வசனத்துல பாருங்க, பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடிதியாக ஒரு முழக்கம் உண்டாகி. அப்ப பரிசுத்த ஆவியானவர் அந்த வீடு முழுவதும் நிரப்புறதுக்கு முன்னாடி அடையாளங்களை ஆண்டவர் கொடுக்கிறார். உட்கார்ந்து எல்லாரும் நூத்தி இருபது பேர் ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறாங்க.
ஆவியானவரே ஊற்றுங்க ஊற்றுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் இந்த ரெண்டாம் அதிகாரம் யோவேல் ரெண்டாம் அதிகாரத்துல தீர்க்கதரிசினால் சொல்லப்பட்ட வசனம் வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது. அப்படிதானுங்களா? நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவி என்ன செய்வேன், ஊற்றுவேன் அப்படின்னு யோவேலின் மூலமா தீர்க்க தரிசனத்தை கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அந்த வசனம் நிறைவேறும்படி காரியங்கள் நடக்கும்போது அந்த வீடு முழுவதையும் நிரப்புவதற்கு முன்பதாக அடையாளங்கள் வருகிறது. பலத்த காற்று அடிக்கிற முழக்கம். ஸ்தோத்திரம். அந்த சத்தத்தை எல்லாரும் ஜெபத்துல இருக்கும் போதே எல்லாரும் கேட்கும்படியான காரியங்கள் நடக்கிறது. அது மாத்திரமல்ல, சடிதியாக வானத்திலிருந்து சடிதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவங்க உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் என்ன செய்தது, நிரப்பிற்று. அப்ப பரிசுத்த ஆவியானவர் நம்ம சர்ச்சுக்கு வரோம், இங்க மட்டும் அவர் இல்ல, நம்ம கூட இருக்கிறது மட்டுமல்ல, நம்ம வீடு முழுவதும் தேவ ஆவியினால் நிரப்பப்படுவதாக. ஆமென் சொல்லுங்க நல்லா. நம்முடைய பாளையத்துக்குள்ள ஆண்டவர் உலாவுவாராக. பழைய ஏற்பாட்டுல அப்படி வாசிக்கிறோம் இல்லைங்களா? உன் தேவனாகிய கர்த்தர் உன் பாளையத்துக்குள்ள உலாவிக் கொண்டிருக்கிறார்னு வாசிக்கிறோம். அப்ப பரிசுத்த ஆவியானவர் வீடு முழுவதையும் ஸ்தோத்திரம் நிரப்பிற்று என்று நம்ம இந்த வசனத்துல வாசி நூற்றி இருபது பேர் கூடி இருந்த போது அப்படின்னு வாசிக்கிறோம். சரிங்களா? அப்ப ரெண்டாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிற அந்த நூற்றி இருபது பேர், அப்ப ஆண்டவர் பரிசுத்த ஆவியினால் வீடு முழுவதையும் நிரப்பினார். ஸ்தோத்திரம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆண்டவருடைய பிரசன்னம், அபிஷேகம், வல்லமை நம்ம எல்லாரையும் நிரப்புவது மாத்திரமல்ல, நம்ம வீட்டுல ரட்சிப்பு உண்டாவதாக. எல்லாமே சொல்லுங்க. வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் பாவ மன்னிப்பு நிச்சயம் உண்டாவதாக. ஆலயத்துக்கு ஆண்டவர்களை கொண்டு வருவார்களா, கொண்டு வருவாராக. வீட்டிலே தேவ மகிமை, தேவ பிரசன்னம் வீட்டுல நிரப்புவதாக. ஒரு சொப்பனம் ஆண்டவர் தருவாராக. தேவனுடைய வார்த்தைகள் தொடுதலை கர்த்தர் எப்படியாகிலும் குடும்பங்களை கர்த்தர் நிரப்புவாராக. நாலாம் வசனம் அப்போஸ்தலர் ரெண்டு நாலுல வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிக்கிறீங்களா? ரெண்டு நாலு வாசிக்கிறீங்களா? அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு, போதும் சிஸ்டர், போதும் போதும் போதும்.
பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு
பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு. அப்ப நாலாம் வசனத்துல வீடு முழுவதையும் நிரப்புகிறது. அடையாளமாக காற்று முழக்கம் போல வருகிற சடிதியாய் வந்த ஒரு முழக்கம், பலத்த காற்றடிக்கிற அடையாளம், வீடு முழுவதும் அப்படியே நிரப்பி கொண்டு வந்து அப்படியே போய்விட்டது என்பதாக அல்ல. நான்காம் வசனத்துல அங்கிருந்த ஒவ்வொருவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் நிரப்பினார். ஆமென் சொல்லாங்களா? நல்லா ஸ்தோத்திரம். இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமையில ஆலயத்துல இருக்கிற நம்ம எல்லாருக்கும் தேவை இந்த பரிசுத்த ஆவியின் நிரப்புதல். ஆண்டவரே என்ன எனக்கு எனக்கு என்ன என்ன அதனால நிரப்புங்க, இதை கொண்டு நிரப்புங்க, இதை தந்து நிரப்புங்க, அப்படி எல்லாம் நம்ம கேட்கறது நல்லது. ஆனால் இந்த முதல் வாரத்திலேயே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம ஆசை வாஞ்சைகள் எல்லாம் பரிசுத்த ஆவியினால் ஆண்டவர் என்னை நிரப்ப வேண்டும் என்கிற அந்த நல்ல வாஞ்சையை கர்த்தர் நமக்கு தந்து தேவன் நம்மளை நட ஆமென் சொல்லலாங்களா? ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், இரண்டாவது மற்றும் மூன்றாவது காரியத்தை நாம் தியானிப்போம். அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி எட்டு வாசிக்கிறீங்களா?
ஜீவ மார்க்கங்களை எனக்கு தெரியப்படுத்தினீர், உம்முடைய சன்னிதானத்திலே என்னை சந்தோஷப்படுத்தினா படுத்தினதினால் சந்தோஷத்தினால் நிரப்புவீர் என்று சொல்லுகிறார். ரெண்டாவது ஆண்டவர் எதனால நிரப்புவார்னா சந்தோஷத்தினால நிரப்புவார். அல்லேலூயா சொல்லுங்க. சந்தோஷமா இருக்கிறீங்களான்னு கேட்டா வழக்கமா வழக்கமா பழக்கமா நம்ம என்ன சொல்லுவோம் சர்ச்சில்? ஆமா, என்னைக்காவது எழுந்து இல்ல நான் இப்ப என்னவா இருக்கிறேன், துக்கமா இருக்கிறேன் நம்ம எப்பவும் சொன்னதில்லை. நம்ம அறிக்கை எடுக்கிறோம், விசுவாசிக்கிறோம், கர்த்தர் நல்லவர், அதை கர்த்தர் செய்கிறார். ஆனா அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி எட்டுல நம்ம வாசித்த வசனம், ஜீவ மார்க்கங்களை எனக்கு தெரியப்படுத்தினீர். அப்ப நம்ம ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் ஜீவனுள்ளவர். கிறிஸ்தவ மார்க்கம் எப்படிப்பட்ட மார்க்கம் என்றால் ஜீவனுள்ள உயிருள்ள மார்க்கம். ஏன் இதுக்கு உயிருள்ள ஒரு ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார். எப்பொழுதோ ஆரம்பித்து ஆட்கள் பின்பற்றுகிற அந்த மார்க்கம் மாத்திரம் அல்ல, ஜீவ மார்க்கம் நம்ம ஆராதிக்கிற ஆண்டவருடைய மார்க்கம். சத்தம் அல்லேலூயா சொல்லாமா? ஏன் ஆண்டவர் ஜீவனுள்ளவர்? அப்ப வசனத்துல வாசிக்கிறோம், ஜீவ மார்க்கங்களை எனக்கு தெரியப்படுத்தினீர், உம்முடைய சன்னிதானத்தினாலே என்னை சந்தோஷத்தினால் நிரப்புவீர் என்று சொல்லுகிறான். சந்தோஷத்தினால ஆண்டவர் இந்த ஆண்டு முழுவதையும் நம்ம ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிரப்புவாராக. ஆமென் சொல்லுங்க. பக்கத்துல சொல்லுங்க, சந்தோஷத்தினால் ஆண்டவர் உங்களை நிரப்புவார். சொல்லுங்க, சந்தோஷத்தினால் ஆண்டவர் இந்த ஆண்டு முழுவதும் உங்களை என்ன செய்வார்? நிரப்புவார். சந்தோஷமா சொல்லுங்க. சந்தோஷமா சொல்றீங்களா? சந்தோஷமா சொல்லுங்க. சந்தோஷத்தினால ஆண்டவர் என்ன செய்வாரு? இந்த ஆண்டு முழுவதும் நிரப்புவார். வசனம் சொல்லும் போதே அழகா சொல்லுது, ஜீவ மார்க்கம் உம்முடைய சன்னிதானத்துல உண்டாகிற சந்தோஷம். அப்ப உலகம் வேறு வேறு சந்தோஷங்களை கொடுக்குது. ஆஹ் ஒரு ஒரு ஜோக் சொல்லும் போது, ஒரு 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 கதை ஒண்ணு சொல்லும் போது, சில பேச்சுகள் நகைச்சுவா நகைச்சுவையா பேசும்போது, ஆஹ் நிறைய ஆட்கள் ஹியூமர் அப்படின்னு சொல்றான். ஹியூமர் சென்ஸ் அவங்களுக்கு இருக்கு, அவர் பேசுன ஆட்கள் நகைச்சுவையா சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றான். அப்போ உலகம் பல சந்தோஷங்களை சொல்லுகிறது. ஆனால் ஆண்டவர் தருகிற சந்தோஷம் நிரந்தரமானது, நித்தியமானது. வேதமாகவே சொல்லுகிறது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன்னு பிலிப்பியர் நான்கு நான்குல எழுதுறார். அப்ப சந்தோஷத்தினால ஆண்டவர் நம்மளை நிறைய பண்ணுவாராக. கொஞ்சம் சங்கீதம் பதினாறு பதினொன்னு. அப்ப சந்தோஷம் எங்க இருக்குது அப்படின்னா தாவீதும் அறிஞ்சிருக்கிறார், அப்போஸ்தலர்ல அதை நம்ம வாசித்தோம். ஆண்டவருடைய சமூகத்துலதான் பெரிய சந்தோஷம் இருக்கு. அப்ப ஆலயத்துக்குள்ள நீங்க இருக்கும் போதெல்லாம் வசனம், தேவன், அவருடைய பிரசன்னம், வாக்கு தத்தங்கள், செய்திகளை கேட்க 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 உலக பிரகாரமா இருக்கிற கவலை, கஷ்டம், வேதனை, கண்ணீர் எல்லாம் நம்மளை விட்டு மாறுகிறது. ஆண்டவர் நிச்சயம் சந்தோஷத்தினால நிரப்புவார். நம்புறீங்களா?
அப்படின்னா என்ன? அந்த சந்தோஷப்படக்கூடிய செய்திய, விளைவுகளை, சம்பவங்களை, கிரியைகளை ஆண்டவர் செய்வார். அதான் அதுக்கு அர்த்தம். அதான் அதுக்கு அர்த்தம். பிள்ளைங்க சந்தோஷத்துக்காக பெற்றோர்கள் பல காரியங்களை செய்கிறது போல நம்முடைய ஆண்டவரும் நம்மளை சந்தோஷப்படுத்தும்படி பலத்த கிரியைகள், அற்புதங்கள், அடையாளங்களை செய்வார். எதுக்காக ஜெபம் பண்ணி இருக்கிறோமோ அந்த ஜெபங்களை கேட்டு சந்தோஷத்தினாலே கர்த்தர் நிரப்ப அவர் வல்லவர். ரோமர் பதினஞ்சு பதிமூன்று. வேகமா மூன்றாவது காரியத்துக்கு கடந்து போக போகிறோம். பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே
உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படி.
நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. நல்ல ஆமென் சொல்லலாமா? ஸ்தோத்திரம். ரெண்டாவது இப்ப நம்ம தியானிக்கிற சந்தோஷத்துக்கும் இந்த வசனம் பொருந்தும். மூன்றாவது வசனத்துல வாசிக்கிறோம், சமாதானத்தினாலும் ஆண்டவர் என்ன செய்வார்? நம்மளை நிரப்புவார். நம்புறவங்கள ஆமென் சொல்லுங்க. இப்ப சொல்லுங்க பக்கத்துல, சமாதானத்தினால உங்களை நிரப்புவார். சொல்லுங்க, சமாதானத்தினால உங்களை என்ன செய்வார்? நிரப்புவார். சமாதானம் இல்லாம வந்திருக்கீங்களோ, சமாதான குலைச்சல், மனதுக்குள்ள வருத்தம், வேதனை, மன அழுத்தம், மன உளைச்சல். ஸ்தோத்திரம். டாக்டருங்க இப்ப நிறைய பேருக்கு சொல்றாங்க ஹைப்பர் டென்ஷனா ஏதோ ஒண்ணு சொல்றாங்க, அது அதிகமா இருக்கு, அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க, டேப்லெட் போடுற ஆட்கள் இந்த காலத்துல அப்படி பெருகி இருக்கிறான். ஆனா கர்த்தருடைய பிள்ளைங்களை ஆண்டவர் நிரப்புகிற ஒன்று சமாதானம். அந்த வசனம் அழகா ரோமர் பதினஞ்சு பதிமூணு அழகா சொல்லுது பாருங்க. கடைசியில தேவன் விசுவாசத்தினால், என்ன தேவன்? நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும். படிக்கிறீங்களா? எல்லாவித சந்தோஷத்தினால். அப்ப ஒரு காரியம் சந்தோஷம், இன்னொன்னுல துக்கம் அப்படின்னு இல்ல, எல்லா வித விதமான சந்தோஷம். அதை கொஞ்சம் பிரிச்சு வாசித்தா எல்லாவித சமாதானத்தினாலும் உங்களை என்ன செய்வார்? நிரப்புவாராக என்று வாசிக்கிறது போலவே நிரப்புகிற தேவன் இந்த காலை வேளை பரிசுத்த ஆவியினால, சந்தோஷத்தினால, சமாதானத்தினால கர்த்தர் நம்ம எல்லாரையும் நிரப்பி நம்மளை கர்த்தர் நடத்துவாராக. ஸ்தோத்திரம். கர்த்தர் அந்த கிருபைகளை நம்முடைய தேவன் தர அவர் வல்லவர். ஆண்டவருடைய பெயர்களில் ஒன்று யெகோவா, யெகோவா ஷாலோம், சமாதானத்துக்காக. யெகோவா ஈரே என்பது அவர் எல்லாம் பார்த்து கொள்கிறவர். விசுவாசத்துக்கு அடையாளமா வாசிக்கிறோம். அப்போ யெகோவா ஷாலோம் என்பது ஆண்டவர் என்ன தருகிறார்? சமாதானம் தருகிறார். அவருடைய பெயர் சமாதான பிரபு, சமாதான பிரபு. நம்முடைய ஆண்டவர் கலகத்துக்கு அவர் தேவன் அல்ல. எதுக்கு தான் அவர் தேவன்? சமாதானத்துக்கு தான் அவர் தேவன். சமாதானத்துக்கு தான் தேவன். மத்தேயு அஞ்சு அதிகாரத்துல சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள்னு சொல்லி இருக்கிறார். அப்ப நம்ம நம்ம இடத்துல சில பிரச்சனைகள், சில காரியங்கள் நம்ம இடத்துல வரும்போது நம்ம என்ன செய்யணும்னா சமாதானம் பண்றவங்களா இருக்கணும். அந்த கிருபை இருந்தா சில சமாதானம் இவங்க பண்ண போய் அந்த ரெண்டு ஆட்கள் அவங்கள விட்டுருவாங்க. சமாதானம் பண்ண போன ஆட்களை என்ன செஞ்சிருவாங்க, பிடிச்சுக்குவாங்க. நீ என்ன அவங்களுக்கு சப்போர்ட் பண்றியா, நீ என்ன அதை பேசுற இதை பேசுற. சில பேர் ஏன்டா நம்ம இதுக்கு வந்தோம் அப்படின்னு அவங்க சமாதானம் இப்போ அந்த ரெண்டு பேரால இழந்து போகிற நபர்களும் இருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். யாரு கூடவோ கர்த்தர் பேசுறாரு, நீங்க விழிப்பா உஷாரா இருக்கணும், எச்சரிப்பா இருக்கணும். நல்லா அல்லேலூயா சொல்லுங்க. ஆனா இங்க எல்லாவித சமாதானத்தினாலும் ஆண்டவர் நிரப்புவார். இல்ல, யோவான் பதினாலாம் அதிகாரத்துல என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு என்ன செய்யறேன், வைத்து விட்டு போகிறேன், உலகம் கொடுக்கிறபடி அல்ல அப்படின்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறத. பதினஞ்சு முப்பத்தி மூணு, இருநூத்தி இருபத்தி அஞ்சாம் பக்கம் வாசிங்க. முப்பத்தி மூணு, சமாதானத்தின் தேவன் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமென் சொல்லலாமா? அப்ப நம்ம தேவன் எந்த தேவன்? சமாதானத்தின் தேவன். ஓ, எல்லாம் சேர்ந்து படிச்சுட்டு ஜெபம் பண்ண போறோம். ஒன்னு சாமுவேல் இருபத்தஞ்சு ஆறு எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாம். வாசிங்க. அவனை நோக்கி, நீர் வாழ்க, உமக்கு சமாதானமும் உம்முடைய வீட்டுக்கு சமாதானமும் உமக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் சமாதானமும் உண்டாவதாக என்று அவனை வாழ்த்தி. எல்லாரும் ஆமென் சொல்லாமா? சமாதானத்தை பத்தி நிறைய வசனங்கள் இருந்தாலும் இந்த வசனம் அழகா மூணு காரியங்களை சொல்லுது. ஒன்று, யாருக்கு சமாதானம்? உமக்கு சமாதானம். ரெண்டாவது, உம்முடைய வீட்டுக்கு சமாதானம். மூன்றாவது, உமக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் சமாதானம். இதை எனக்கு எப்படி, எனக்கு எப்படி நான் இதை எடுத்துக்கொள்ளணும்? ஆண்டவர் எனக்கு என்ன செய்வாரு? சமாதானம் தருவார். ரெண்டாவது சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ரெண்டாவது, என் வீட்டுக்கு என்ன செய்வார்? சமாதானம் தருவார். மூணாவது, எனக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் சமாதானம். இதை வாசிக்கும் போது யோபுனுடைய சம்பவம் எனக்கு நினைவுக்கு வந்தது. கர்த்தர் யோபுவையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி என்ன பண்ணாரா? வேலி அடைத்தார். அப்படிதானுங்களா? அதை போல இங்க சொல்லியிருக்கு, உனக்கு சமாதானம். சில பேர் எனக்கு மட்டும்தானே, இதை நீங்க வச்சுக்கங்கன்னு சில பொருளை தருவோம். சிலது இதை உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருக்கும் என்ன செய்யுங்க, கொடுங்க. இன்னொன்னு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் கொடுங்கன்னா எவ்வளவு சந்தோஷம். அது போல இந்த வசனம் சொல்லுகிறது, உனக்கு சமாதானம், ரெண்டாவது உன் வீட்டுக்கு சமாதானம். அப்படின்னு என்ன? வீட்டுல இருக்கிற ஒவ்வொருவருக்கும். ஏன் வீட்டுல ஒருத்தருக்கு சமாதானம் குலைஞ்சு போச்சுன்னா அவங்களுடைய பேச்சு செயல்கள் எல்லாரும் என்ன செய்யும், பாதிக்கும். அப்படிதானுங்களா? அதனால நமக்கு இருக்கிற சமாதானம் பாதிக்கப்படும். ஆகவே வசனம் சொல்லுகிறது, உனக்கு சமாதானம் மட்டுமல்ல, உன் வீட்டுக்கு சமாதானம், மூன்றாவது உனக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் சமாதானம். கர்த்தர் இதை நிச்சயமா இந்த ஆண்டு செய்வார். கர்த்தர் இன்றைக்கே அவர் செய்ய அவர் வல்லவர். அப்ப எதனால நிரப்புவார்னா, ஒன்று பரிசுத்த ஆவியினால நிரப்புவார், இரண்டாவது சந்தோஷத்தினால நிரப்புவார், மூன்றாவது சமாதானத்தினால நம்முடைய ஆண்டவர் நிரப்புவார்.